உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் 25 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. 3 வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்றுருக்கீங்க. சரி, அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்றுருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது எந்தக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படிண்ணா உண்டாகுது?
அது மாறதுல உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது, பள்ளத்துக்கு வருது, ஆத்துக்கு போகுது, கடலுக்கு போகுது.
மலையில இருந்து எங்க வருது? பள்ளத்துல இருந்து எங்க போகுது? ஆத்துல இருந்து எங்க போகுது? கடலுக்கு போகுதுல்ல? இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பானி பண்ற. ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன். யோ சொல்லியா?
டேய், கைய விடுறா.
ஐயோ ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
4 வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே,
என்றா நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? எந்திரடா, ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்க நேகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், 5 புள்ளி இருக்கு.
அடங்கொக்க மக்கா, 5 புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர 5 சேலை கூட அம்மனிக்கு, அப்புறம் கூடவே 2 சேலை சேர்த்து கூட. அது என்ன திரு திருன்னு பாக்குற? இவங்க மாமன் சின்ன கவுண்டரு, இது வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்னேன்.
ஐயோ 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 அண்ணே,
ஐயோ நாய கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல, எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா?
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ
என்னடி இதெல்லாம்?
திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி.
எடுப்படி எடுப்ப. நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுறான் உங்க மாமன். அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா?
ஏனாத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னா விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்குறிய.
யோ, அழுக்கெடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
வேட்டி 4, சரட்டு 2, தவசி துண்டு 2, அண்டடாயிரங்கடா.
ஆத்தா அதை நான் போட்டுக்கிறேனுங்க.
உன்னுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு, பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
காலாறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இழிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே, இப்போ உன் வாய் தான் ஆத்தா இழிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இட்டுச்சன்னா கண்ணாமணி திரும்பி போகும். ஏன்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா? எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரதான் இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா அங்க முணுமுணுப்பு?
உன் பேத்தி கதையை சொல்ல வந்தனாத்தா.
ஏண்டா அவளுக்கு என்ன?
தாவடி போட்டுட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்க ஆசைப்பட்டு சேலைக்காரனை கூப்பிட்டு இருக்கு. சக்கரை கவுண்டர் வெப்பாட்டி இல்ல, அவ வெத்தலைய கொட்டலாவில போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டான். பாவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமாத்தா? நீ என்னடானா இங்க அண்டடாயிரம் கணக்கு போடுற டண்டடா ஆடடான்னு.
ஏண்டா எவ்வளவு ஒரு சீமச்சிருக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்த?
அங்கேயே நாலு வார்த்தை கேட்டு போட்டு தானுங்க வந்தேன்.
இது வாரு, ஊருக்குள்ள எத்தனை சீலை துணிக்கார சுத்தினாலும் சரி அத்தனை பேர்த்தி இங்கே அனுப்பி வையே. என்ற பேத்திக்கு எப்பேற்பட்ட சீலை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நீட்சியா எடுத்துட்டேன். ஏதோ 8 முழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம். யோ துணிக்காரே, இந்தா உன் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. பூராத்தனையும் அவக்கிறதுக்குள்ளேயும் மளமளன்னு பணத்தனையும் அவன் கையில கொடுத்து போடுறான்.
ஓ, என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
யாரடி எங்க
யாருடி இல்ல யாரு டாடா?
பிச்சு போடுவேன், கால உடைச்சு போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
குட்டி போட்டு ஆடல மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிரும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட செருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாரி பல்லு.
ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா பல்லு அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்கிற. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாசு கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டான். அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இருகழுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி 1.5 வாயில போடுறேன்.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
அட இருங்கடா, அரியன் கோண காலத்து இருக்கே, ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டாடுறீங்களா?
ஐயோ
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு.
என்றா சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி. நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க, ஐயோ, நிறுத்துங்க, அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான்.
வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, எந்திரிச்சு சொல்லுடா.
வாயில எதுக்குடா கொழுக்கட்டை வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவங்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி. இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே,
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பழத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கழுதியை கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டியை வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
அண்ணாய்,
யாரு தெய்வானையா? என்ன மணி இவ்வளவு குச்சி ஓடியார?
என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா.
அடம் கொக்கமக்கா.
அவ வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல, அதுக்கு தான் துவைக்க போட்ட துணில இருந்து ஒன்னு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
தேனமணி, தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சதை சாதிச்சு புட்டியாமணி. இந்த பாரு, உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா, நான் எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால் இல்லமணி.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு என்ற சேலையே போதும்.
இந்தப்பா நாங்க ரெண்டு பேரு ஓசில சோறு போடுறாங்கண்ணே.
ஏய், என்னடா ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க? இந்த அண்டா வாயை திறந்து இந்த பானை வயித்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா? இது மொய் விருந்து.
மொய் விருந்தா
வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது.
புரியலையே.
அடே, வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும். அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க. மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும். பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு.
ஏண்டா டேய் செம்புருட்டி ஆசாரி, ஆத்து பக்கம் ஒரு பொம்பளை போக கூடாது, அதுல மட்டும் நல்லா வெவ்வரமா இருப்ப. 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் சரியில்லைன்னா அதை போட்டு இந்த நரவு நரவுறிய.
ஆத்தா, இது வரைக்கும் 7 வண்டி செஞ்சாச்சு. 7 வண்டியில ஒரு வண்டி கூட ஒரு குழந்தைய காணோம். 3 சக்கரத்துல ஒரு சக்கரம் ஓட்டைன்னு ரொம்ப தான் அங்கலாச்சுக்கிறீங்க.
பேசுவியடா, நீ எல்லாம் பேசுவ. உனிய சொல்லி குத்தம் இல்ல, நான் பெத்ததும் அப்படி, எனக்கு வந்து வாச்சதும் அப்படி.
கேட்டியா புள்ள, ஆத்தா ஜாடமாடியா சொல்றது உன்னையத்தான்.
சும்மா இருங்க, எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அக்கா, வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பெத்து தராங்களா?
அப்படியா புள்ள?
நீங்க சும்மா இருங்க மாமா, அக்கா மட்டும் சரின்னு சொல்லட்டும், நானே உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன்.
சரி புள்ள.
எது சொன்ன?
ரொம்ப நாளாவே அவளுக்கு அவன் மேல ஒரு கண்ணடி. புடி அவளை, புடி.
ஏண்டி என் பொழப்புல பங்கு போட வந்தியா?
இப்ப அவ என்ன சொல்லி போட்டான்னு ஏய், சொல்ல வேண்டியத மாமா கிட்ட தனியா சொல்லி இருக்கலாம்ல.
ஏய்,
நம்ம விஷயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்.
எப்படியோ எனக்கு பேர வந்தா சரத்தா என்ற சம்பு.
உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறியே. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்லை. உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி, தெரியுதாடா? ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா, ஏய் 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 குழந்தை பையா, நீ அங்க தடி கொடுத்துட்டான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்புறப்படுத்திட்டு என்ன பண்ற?
நீ அழுதா விட்டுருவனா? சொல்றா.
அவர் தடி குந்தல் நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சம் இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை, இப்போ காலு, இப்பவும் காலு, இனிமேலும் காலு.
காலு ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய், வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க, அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
அவங்கிட்ட ஏன்டா வேட்டி அவுத்து கொடுத்த? ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்? ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான்.
ஐயோ என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டையை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ, இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.
இங்க என்ன படுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சாமியும் சாஞ்சு போச்சு, நம்ம ஊர் கவுண்டரியும் சாச்சிட்டானுங்க. அந்த கவுண்டரி எப்ப நிமிருவாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா. என்று அது கையில தேங்காய் பழத்தட்டு ஏதாவது காது ஊத்துக்கு போறியா?
இல்லண்ணே, நீங்க இந்த தொழிலை விட்டீங்கல்ல, அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு.
நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி, அதை நான் விட்டுட்டு போறேன். அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க. ஏய், எனக்கு சூடு சொரணை இருக்குடா, அதனாலதான் இந்த ஊர் அயோக்கிய துணியை துவைக்க. உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே. ஆமா, உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா?
இவர் தானே.
இவரா? ஓ, இவரா? ஆமா, நீங்க முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு மொத சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு. டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன். ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஐயோ, அப்படிலாம் செய்ய மாட்டோம்ண்ணே. அப்ப அந்த ஆசீர்வாதம்.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சரி, இந்த வெத்தலாக்காத எடுத்துக்கங்கண்ணே.
வெத்தலை பாக்க நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துடலாம்னா என்ன ஓமண்ண?
ஆமாண்ணே.
போடா.
அண்ணே எடுத்துக்கங்கண்ணே.
ஏய் போடாண்ணா.
ஐயோ, எட்டியா உதைக்கிற? எத்தனை நாளைக்கு இந்த கௌரவம்னு பாக்குறேன்.
என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தர்றது இல்லையா?
எது?
அதாவது ஒத்துழைப்பு. அம்மா.
இதுதான்டா ஒத்துழைப்பு.